வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு புதுவிதமான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அந்த ரெசிபிக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேனைக்கிழங்கு பொழிச்சது. என்னங்க மீன் பொழிச்சது தான் சாப்பிட்ருக்கோம், சேனைக்கிழங்கு பொழிச்சதெல்லாம் சாப்பிட்லன்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அட்டகாசமாக இருந்துச்சுங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவங்களுக்கு ஒரு தட்டு சாப்பாடுனாலுமே பத்தாது, அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு அருமையாக இருந்துச்சுங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு அரை லிட்ரு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அதில் கால் ஸ்பூனு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு கால் கப் அளவுக்கு புளி கரைச்ச தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட சேனக்கிழங்கு வந்து நான் கால் கிலோ எடுத்திருக்கேன், இரநூத்தம்பது கிராம். அதை வந்து நல்லா தோலை எடுத்துட்டு நீங்கள் வந்து இப்படி பெரிய பீஸாக, அதாவது சின்ன பீஸாக போடாமல் இந்த மாதிரி பெரிய பீஸாக, ஒரு ரவுண்ட் ஷேப்பு வராது, இந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி நல்லா வந்து ஒரு இருபது நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துடும். நீங்கள் இதை குக்கரில் கூட சேர்த்துட்டு கூட ரெண்டு விசில் வச்சு இறக்கி எடுத்திங்கனாலும் கிழங்கு வந்து நல்லா வரும். இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கிருவோம். நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே கிழங்குல உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இருந்தாலும் இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் அரை முடி எலுமிச்சம்பழம் சேர்த்துட்டு நல்லா அதை வந்து மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு இந்த மாதிரி பிணைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலா நம்ம இப்போ ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ண மசாலா எடுத்து நம்ம சேனக்கிழங்குல ஒன்று ஒன்றுலையா மேலே தடவி பெரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. சேனக்கிழங்கு வந்து சேஃபாக நம்ம வந்து கட் பண்ண முடியாது. நீங்கள் இந்த அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது மசாலாலாம் நல்லா தடவி கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தோசைக்கல்லில் வந்து ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து நம்ம மசாலா தடவி வச்சுருக்க சேனக்கிழங்க ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒன் சைடு வந்து நல்லா வந்து கீழெல்லாம் அடியில் வந்து மசாலாலாம் வெந்து பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வந்து வந்த பிறகு அடுத்த சைடும் பெரட்டி எடுத்து அந்த சைடு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த தோசைக்கல்லையே நீங்கள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அதோட ஒரு நூற்றம்பது கிராம், நான் ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நல்லா குட்டி குட்டி பீஸாக, அதாவது ரொம்ப எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் வெங்காயம் பொடிசாக நறுக்கிறீங்களோ அந்தளவுக்கு இந்த தொக்கு கிரேவி நல்லா வரும். அதை வந்து சேர்த்துட்டு வதக்கி விட்டுட்டு அதோட அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு காரத்துக்கு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு வாசனைக்காண்டி ஒரு ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வதங்கி வரணுங்க.
இப்போ இதோட நம்ம முக்கால் கப் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கோங்க. நூற்றம்பது கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நீங்கள் வந்து நல்லா வந்து கைட்டு மசிச்சு விட்டு சேருங்க. அப்போ வந்து தொக்கு மாதிரி வர்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி வதங்கினதுக்கப்புறம் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், கால் ஸ்பூன் வந்து சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து கரம் மசாலா சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. நான் வந்து சோம்புத்தூள் சேர்த்தனால கரம் மசாலா வேணான்னு சேர்க்கலை. இப்போ அந்த மசாலா பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு திக்காக கரைச்ச புளி புளி கரைசலை சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இந்த கிரேவிக்கு தொக்குக்கு தேவையான நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூனு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கி விட்ருங்கங்க. வதக்கி விடும்போது அப்படியே நம்மளுக்கு வந்து நல்லா அந்த அந்த தொக்கே சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு வாழை இலையை சதுரமாக இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் மசாலா வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து சேனக்கிழங்கை வந்து வறுத்துருக்கோம்ல, அதை எடுத்து ஒவ்வொரு பீஸை எடுத்து மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே ரெண்டு ஸ்பூன் எடுத்து நம்ம தொக்கை எடுத்து ரெடி வச்சுக்கோங்க, ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ வந்து அந்த க நாலு கார்னரையும் எடுத்து ஒன்று சொன்னாப்பில் இந்த மாதிரி மடித்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து நாட் கயிறு போட்டு கெட்டலை. நீங்கள் வந்து அந்த மசாலா உதிர்ந்து வெளியில் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கயிறு போட்டு லைட்டாக வந்து ஒரு கட்டு கட்டிக்கோங்க. இப்போ இதே மாதிரியே நீங்கள் வந்து அந்த சேனக்கிழங்கு எத்தனை பீஸ் இருக்கோ அத்தனை பீஸுக்கு வாழை இலையை கட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்க கிரேவி தொக்கு எடுத்து அது மேலே வச்சு இதே மாதிரியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரியே நான் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம அதே தோசைக்கல்ல நம்ம வந்து ஒரு மூணு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போதும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வாழையில வச்சுருக்கோம்ல அந்த மீன் பொழிச்சதை எடுத்து நீங்கள் வந்து கல்லில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம எண்ணெய் சேர்த்தாலுமே கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அந்த இலை வந்து நல்லா வேகும். அதுக்காண்டி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒன் சைடு வெந்ததுக்கப்புறம் திருப்பி ரெண்டாவது சைடு பிரட்டி போட்டுட்டு நீங்கள் திருப்பி ஒரு ரெண்டு ஸ்பூன் எண் தண்ணி சேர்த்து நல்லா வந்து சிம்லேயே போட்டு அந்த இலை வந்து கலர் மாறுற அளவுக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் கெட்டாதனால வந்து அந்த மசாலா கொஞ்சம் வெளியில் வந்த மாதிரி இருக்குது. நீங்கள் நாட் போட்டு கெட்டிட்டிங்கன்னா மசாலா வெளியில் வராது. இப்போ பாருங்கள், இலை வந்து நல்லா கலர் மாறி உள்ளே இருக்க அந்த மசாலா தொக்கு வந்து அந்த கிழங்கோடு சேர்ந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
அப்படி பார்க்கும்போதே அப்படியே அப்படி இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சூ
ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து ரெடி பண்ணி கொடுங்க. ஒரு பிளேட் சாதம்னாலுமே அவங்களுக்கு பத்தாது, அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நான்வெஜ் சாப்பிட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, வெஜ்ஜு தான் ரொம்ப பிடிக்குன்றவங்களுக்கு இது ஒரு அருமையான ஒரு டிஷ்ஷு. இந்த மாதிரி வந்து ரெசிபி வந்து நீங்கள் இதுவே நானே முதல் தடவையாக செஞ்சு பார்க்குறேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக வந்துருந்துச்சுங்க. நீங்களும் இதே மாதிரியே உங்கள் வீட்டில் சேனைக்கிழங்கு பொழிச்சது ரெடி பண்ணி கொடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை நிறையா பேர் லைக் பண்ணாமல், ஷேர் பண்ணாமல், கமெண்ட் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியில் சந்திக்கிறேன்.